அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Meenatchi வீட்டில் பார்த்தீங்கன்னா rice steamerல எப்படி சாதம் வடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து கீழே பாட்டம் பாத்திரம்ங்க இது. அதுக்கப்புறமா இது வந்து அதுக்கு மேலே வைக்கிற ஹோல் ஹோலாக போட்டிருக்க அந்த பாத்திரம். அதுக்கப்புறமா இந்த லெட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இது நடு சென்டரில் இருக்கிறது பாட்டம் பாத்திரம். இது வந்து அதுக்கு மேலே வைக்கிற பாத்திரம். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த மேலே மூடுறதுக்கு இப்படி தாங்க செட் பண்ணி வைக்கணும். இந்த பாட்டம் பாத்திரம் இருக்குல்ல, அது திக்காக இருக்கும். அந்த பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி பிடிச்சிக்கோங்க. மேலே அந்த ஹோல் ஹோலாக போட்டிருக்குல்ல, அந்த பாத்திரத்தையும் தூக்கி மேலே வச்சுட்டு நம்ம வந்து இன்றைக்கி அரை கிலோ அரிசி எடுத்திருக்கோம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். பாட்டம் பாத்திரத்தில் மட்டும்தான் நம்ம தண்ணி வைக்கணும். அது வச்சதுக்கப்புறம் முக்கால் அளவுக்கு வச்சுருக்கோம்ல, அதுக்கு மேலே அந்த ஹோல் பாத்திரத்தையும் வச்சுட்டு ரைஸ் போட்டிருக்கோம்ல, அப்படியே அந்த பார்த்திங்கன்னா அந்த ஹோல் இதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்திருக்கும். ரைஸையும் போட்டுட்டு அந்த தண்ணி கீழே இருக்க தண்ணி மேலே வந்துருக்கும். இந்த லிட்டை போட்டுட்டு நம்ம மூடி வச்சிட வேண்டியதாங்க. நல்லா கொதிக்கும். நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த நுரக்கட்டின்னு வரும்போது மூடியை மட்டும் கொஞ்சம் ஆஃப் இதாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கணுங்க. நல்லா கொதிக்க விட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்துருதானா நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நடுவில் ஓப்பன் பண்ணி இப்போ நல்லா வெந்துருதுன்னா தண்ணி ஃபுல்லாக கீழே பாட்டம் பாத்திரமில் வந்துடும். இந்த ஹோல் பாத்திரத்தில் தண்ணியே இருக்காதுங்க. நல்லா வெந்துட்டுனா நம்மளுக்கு எந்த க கன்சிஸ்டன்சியில் வேணுமோ நம்ம எடுத்துட வேண்டியது தான். சாதம் வெந்துடுதுன்னா எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு பவுலில் வச்சுட்டு வச்சுடணுங்க. ஏன்னா இந்த ஹோல் பாத் பாத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியெலாம் கொஞ்சம் வரும். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வெளியே வரும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாட்டம் பாத்திரத்தில் தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சு கஞ்சி தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இருக்குது. எப்படி நம்ம சாதம் வடிப்போமோ தண்ணி வருமோ கஞ்சி தண்ணி கிடைக்குமோ அதே மாதிரி இதுலேயும் கிடைக்கும். பத்து நிமிஷம் ஆகிடுச்சு, சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப் இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.